Amit Shah ஒரு முடிவெடுத்து விட்டால் முடிவெடுத்ததுதான். அமித்ஷா ஒரு முடிவு எடுத்துட்டாரு. இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் இவர் தலைமையில் தான் கூட்டணி என்று அவரால் சொல்லப்பட்டவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இந்தி திணிப்பை இந்தியா முழுவதும் ஏற்றுக்கொண்டது, தமிழ்நாடு எதிர்த்தது, வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய குரலை ஒடுக்க முடியாது. தமிழ்நாட்டின் குரல் தனித்துவமான குரல். இதில் அவர்கள் மண்டியிடுவார்கள். அது கட்டாயம் நடக்கத்தான் போகிறது. இந்த நாட்டினுடைய அதிகார மட்டம் எங்குமே முஸ்லிம்கள் இல்லை, குறிப்பாக முஸ்லிம் பெண்கள் இல்லையே. ஏன் அதுக்கெல்லாம் சட்டம் கொண்டு வர மாட்டேற? ஒரு இந்து பொண்ணு ஒரு இந்து பையனை கல்யாணம் பண்ணதுக்காக ஆணவ கொலை நடக்குது, ஹானர் கில்லிங். ஒரு இந்து பொண்ணு இந்து பையனை கல்யாணம் பண்ணதுக்காக எத்தனையோ இந்து பெண்கள் படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணை திருமணம் செய்ததற்காக இந்து ஆண்கள் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வீரனுக்கு அழகு முறுக்கிய மீசை அல்ல, நான் ஆண்ட பரம்பரை என்று மார்தட்டி கொள்வதல்ல, அல்லது நம்முடைய பிரதமர் சொல்வது போல ஐம்பத்தி ஆறு இன்ச் அல்ல. ஒரு வீரன் யார் என்றால் அநீதியை எதிர்த்து ஆர்ப்பரித்து போராடுபவன், ஆட்சியாளர்களை ஆதிக்க சக்திகளை துணிந்து குரல் எழுப்புபவன். அப்படி இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தில் ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களின் குரலாய் அநீதியை எதிர்த்து, ஆட்சியாளர்களை எதிர்த்து தன்னுடைய குரலை எழுப்பிய ஒருவர் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார். அவர்தான் அண்ணன் ஆ ராசா. இரண்டு நாட்களுக்கு முன்னால் சட்டமன்ற பேரவையில் தலைமைச் செயலகத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து விட்டு நாங்கள் எங்கள் தலைவர் உள்ளிட்ட நாங்கள் வெளியே நிற்கும் போது திடுமென அங்கே அண்ணன் ஆ ராசா நடந்து சென்றார். அவரை பிடித்து இழுத்து அங்கே இருந்த அத்தனை பேரும் சொன்னேன், இவர் இப்ப சாஹிபு அப்படின்னு சொன்னேன். முகமது இஸ்மாயில் சாஹிப் அண்ணாவின் தோழராய் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இணைந்த முதல் கூட்டணி கட்சியாய் ஒரு ஆட்சி மாற்றம் தமிழகத்தில் வருவதற்கு அச்சாணியாய் அன்றைக்கு ஒரு சாஹிப் இருந்தார், கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் சாஹிப். அவர் எப்படி ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் குரலாய், சிறுபான்மை மக்களின் குரலாய் அரசியல் நிர்ணய சபையில் ஆட்சி மொழி தமிழாக வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய குரலாய் இருந்தாரோ, அந்த வரிசையில் இன்றைக்கு இந்த மக்களின் குரலாய் ஒலிக்கக்கூடியவராக, பெரியாரின் தொண்டராய், அண்ணாவின் தொண்டராய், புரட்சியாளர் அம்பேத்கரின் வாரிசாய், முத்தமிழறிஞர் கலைஞர் கண்டெடுத்த அண்ணன் ஆ ராசா நிற்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து நிற்கிறார், ஒட்டுமொத்த நாட்டிற்குமான குரலாக. அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் அவர் பங்கேற்று வைத்த வாதம் எதிரிகளை எப்படி திணறடித்தது என்பதை நாம் பார்க்கிறோம். இதுதான் தமிழ்நாட்டிற்குரிய சிறப்பு. பாஜக அரசு ஒன்றை கொண்டு வந்தால் கொண்டு வந்ததுதான்.
மோடி ஒரு முடிவெடுத்து விட்டால் முடிவெடுத்ததுதான். அமித்ஷா ஒரு முடிவெடுத்து விட்டால் முடிவெடுத்ததுதான். இன்னைக்கு பார்த்தோம்ல, அமித்ஷா ஒரு முடிவு எடுத்துட்டாரு, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம் தமிழ்நாட்டில். எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாட்டை அதிக முறை ஆண்ட கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர் எப்படி கையை முறுக்கி இழுத்து வரப்பட்டு அமர வைக்கப்பட்டார் என்பதை நாம் பார்த்தோம். இன்றைக்கு அவருடைய உடல் மொழியை பார்த்தோம். ஒரு கூட்டணியை அறிவிப்பதாக இருந்தால் அந்த கூட்டணியில் பங்கேற்கிற கட்சி தலைவர்கள் சேர்ந்து அறிவிப்பார்கள், மகிழ்ச்சியோடு அறிவிப்பார்கள். ஒருவர் பேட்டி கொடுத்த பிறகு அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களும் பேட்டி கொடுப்பார்கள். அப்படி ஏதாவது இன்றைக்கு ஒரு காட்சியை பார்த்தோமா? அமித்ஷாவே பேசினார், அவரே எல்லாவற்றையும் அறிவித்தார், அவரே கூட்டத்தை கலைத்து விட்டு போய்விட்டார். தமிழ்நாட்டில் இவர் தலைமையில்தான் கூட்டணி என்று அவரால் சொல்லப்பட்டவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை, பேச அனுமதிக்கப்படவில்லை. இப்படி அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்வார்கள். அப்படித்தான் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படித்தான் காஷ்மீர் முன்னூற்றி எழுபது பிரிவை நீக்கினார்கள். பாபர் மஸ்ஜித் இடத்தில் ராமர் கோயில் கட்டப்படும் என்று அறிவித்து கட்டியும் காட்டிவிட்டார்கள். முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தார்கள். குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தார்கள். பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பதை சாதித்து காட்டிவிட்டார்கள். தொழிலாளர் சட்டங்களில் கை வைத்தார்கள். எத்தனை எத்தனை சட்டங்கள், எத்தனை எத்தனை சட்டங்கள் எல்லாம் நீதிமன்றத்திற்கு போனது. இப்போது எப்படி வக்ஃபு சட்டம் கொண்டு வந்த பிறகு நாம் நீதிமன்ற கதவை போய் தட்டுகிறோமோ, இப்படி அவர்கள் கொண்டு வந்த கடந்த பத்தாண்டு காலத்தில் அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் எதிர்த்து நீதிமன்றத்திற்கு போனோம். அவர்கள் என்ன சொல்வார்களோ அதை அப்படியே நீதிமன்றமும் சொல்லிவிட்டது. முன்னூற்றி எழுபது பிரிவு நீக்கம் சரிதான், ராமர் கோயில் கட்டுவது சரிதான், கனவில் வந்து கடவுளை சொல்லிவிட்டார் என்று நீதிபதி சொல்லிவிட்டார். இப்படி அவர்கள் கொண்டு வந்தது அனைத்தும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அவர்களை முறியடிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட வலிமையான சக்தியை நாடு முழுவதும் முறியடிக்க முடியவில்லை. கூட்டணி வைத்து அவர்களை எதிர்த்து ஒரு அணி சேர்க்கை செய்து அவர்களை முறியடிக்கலாம் என்கிற முயற்சியும் வெற்றி பெறவில்லை. இந்தியா கூட்டணி பலவீனப்பட்டு விட்டது. சட்ட ரீதியாகவும் முறியடிக்க முடியவில்லை, அரசியல் ரீதியாகவும் முறியடிக்க முடியவில்லை. அப்படி ஒரு வலிமையான சக்தியை இரண்டு நாட்களுக்கு முன்னால் முறியடித்து காட்டியவர் யார் என்றால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி அவர்கள். இங்கே எனக்கு முன்னால் பேசிய தோழர் ஒருவர் குறிப்பிட்டார், காஷ்மீரில் தொடங்கிவிட்டது வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து பேரணி என்று. மாற்றி சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் தொடங்கிவிட்டது. காஷ்மீரில் தொடங்கினாலும் உத்தரப்பிரதேசத்தில் தொடங்கினாலும் இந்தியாவின் எந்த மூலையில் தொடங்கினாலும் அது உரிய பயனை தரவில்லை, பாதியிலே நின்று விட்டது. அல்லது நீதிமன்றத்திற்கு போனாலும் இவர்கள் செய்தது சரிதான் என்று சொல்லி நீதிமன்றம் சொல்லிவிட்டது. அதே உச்ச நீதிமன்றம் தான், அதே நீதிபதிகள் தான் அதே அரசின் பிரதிநிதியான ஆளுநரை எதிர்த்து தமிழ்நாடு போன வழக்கில் தமிழ்நாட்டின் பக்கம் தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. இப்படி ஒரு தீர்ப்பு வரும் என்று நாமே எதிர்பார்க்க, நமக்கே சர்ப்ரைஸா இருக்கு. உச்ச நீதிமன்றம் தானா, மோடி அரசை எதிர்த்து தானா, ஆளுநரை எதிர்த்து தானா என்று நாமே நம்மை கிள்ளி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு தீர்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம் என்றால் தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய தொலைநோக்கு பார்வை இது என்ன புதுசும் கிடையாது நமக்கு. நான் சட்டமன்றத்தில் பேசும்போது தான் சொன்னேன், இது இது புதுசு இல்லை. இந்தி திணிப்பை இந்தியா முழுவதும் ஏற்றுக்கொண்டது, தமிழ்நாடு எதிர்த்தது, வெற்றி பெற்றது. ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் இடஒதுக்கீடு போகக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் சொன்னது, அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை சட்டமாக்கி தமிழ்நாடு வெற்றி பெற்றது. எத்தனை எத்தனை வழக்குகள், போன வழக்கு எல்லாத்திலும் வெற்றி பெற்றோம். மிக முக்கியமாக இந்த மேடையிலே அதுக்கு சாட்சியாக இருக்கிறார் அண்ணன் ஆ ராசா. அவங்க இந்த வழக்குகளை போட்டு எதிர்க்கட்சிகளை பழிவாங்கி முடக்க வேண்டும் என்று ஏவிய ஒரு அம்புதான் டூ ஜி வழக்கு. ஒளியவில்லை, மறையவில்லை, அவர்களிடம் சரணாகதி ஆகவில்லை, சமரசம் பேசவில்லை. நான் வந்து வாதாடுகிறேன், நீயும் வா என்று சொல்லி நீதிமன்றத்தில் போய் கூண்டிலேறி நின்று தனக்குத்தானே வாதத்தை வைத்து நீதிபதி சொன்னார், நானும் காத்திருந்தேன், ஏதாவது ஆதாரத்தை எடுத்து வருவார்களா என்று காத்திருந்தேன், யாரும் வரவில்லை, ஆ ராசாவை விடுதலை செய்கிறேன் என்று விடுதலை செய்தார். இப்படி இந்தியாவில் யாரும் விடுதலையாகவில்லை, முடியல. தமிழ்நாட்டிலிருந்துதான் எல்லா விஷயத்திலும் ரோல் மாடல் இருக்கிறது, முன்மாதிரி இருக்கிறது. தமிழ்நாடு தான் அவர்களை முறியடித்து காட்டியிருக்கிறது. அந்த வகையில் இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தின் பாசிச கூறுகளை, ஆதிக்க கூறுகளை எதிர்த்து தமிழ்நாடு இன்றைக்கு திரண்டிருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாடு கட்டாயமாக இதில் வெற்றி பெறும். தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய குரலை ஒடுக்க முடியாது. தமிழ்நாட்டின் குரல் தனித்துவமான குரல். அந்த வகையில் இதில் அவர்கள் மண்டியிடுவார்கள். அது கட்டாயம் நடக்கத்தான் போகிறது. வக்ஃபு சட்டத்தை பற்றி வக்ஃபு வாரிய தலைவர் அண்ணன் நவாஸ்கனி இங்கே சொன்னார், எவ்வளவு ஒரு அப்பட்டமான ஒரு மீறல் அந்த சட்டம் என்று. அவர்கள் அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னால் நிறைய பொய் சொல்லி இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் அவர் சொன்னது போல, இராணுவத்துக்கு அடுத்து ரயில்வேக்கு அடுத்து வக்ஃபுக்கு தான் சொத்து அப்படின்னு. கபில் சிபல் நாடாளுமன்றத்திலேயே ஒரு நான்கு மாநில திருக்கோயில் சொத்துக்களை பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறார். வெறும் நான்கு ஸ்டேட், ஒட்டுமொத்த நாட்டினுடைய வக்ஃபு சொத்துக்களை விட நான்கே நான்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய திருக்கோயில் சொத்துக்களை கணக்கெடுத்தால் அது தாண்டிடுது. அப்ப நாடு முழுவதும் இருக்கக்கூடிய திருக்கோயில் சொத்துக்களை கணக்கெடுத்தால் அது எங்க போகும்? அப்போ வக்ஃபு சொத்துக்கள் எவ்வளவு இருக்கின்றன என்பது ஒரு எண்ணிக்கையில் கணக்கிடப்பட்டு சொல்லப்பட்டதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் மற்ற சொத்துக்கள் கணக்கிடப்படவில்லை, இப்படி ஒரே பட்டியலின் கீழ் வைக்கப்படவில்லை, அதனால் தெரியவில்லை. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இராணுவத்துக்கு அடுத்து, ரயில்வேக்கு அடுத்து இவ்வளவு பெரிய சொத்தா முஸ்லிம்களுக்கு என்று ஒரு பொய்யை பரப்பி இட்டு கட்டி அந்த சொத்துக்களை நாங்கள் கண்காணிக்க போகிறோம் என்று சொல்லி வந்திருக்கிறார்கள். இது முற்றிலும் தவறான போக்கு. பெண்களுக்கு இடமில்லை வக்பு வாரியத்தில் என்று ஒரு அப்பட்டமான புழுகை செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இப்போது இருக்கக்கூடிய வக்பு வாரியத்திலே இரண்டு பெண் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இதே வக்பு வாரியத்தில் முதன்மை செயல் அலுவலர் என்கிற சிஇஓ பொறுப்பில் பெண் இருந்திருக்கிறார். வக்பு வாரியத்தினுடைய தலைவராக பெண் இருந்திருக்கிறார். வக்பு வாரிய அமைச்சராகவே பெண் இருந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் பார்த்திருக்கிறோம். அப்போது அந்த சட்டம் தடுத்தால் எப்படி பெண்கள் வர முடியும்? அப்ப சட்டம் அனுமதித்திருக்கிறது, சட்டத்தில் அனுமதி இருக்கிறது. அதனால தான் நான் சொன்னேன், இல்ல பெண்கள் கட்டாயம் பங்கேற்கணும்னு செய்றாங்க. சரி, கட்டாயம் பங்கேற்கணும்னு உச்ச நீதிமன்றத்தில் ரெண்டு முஸ்லீம் பெண்களை நீதிபதி ஆக்குறதுக்கு சட்டம் கொண்டு வா. உயர் நீதிமன்றங்கள்ல ரெண்டு ரெண்டு முஸ்லீம் பெண்கள் கட்டாயம் இருக்கணும்னு சட்டம் கொண்டு வா. பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் ரெண்டு பேர் ஆகணும்னு சட்டம் கொண்டு வா. இந்த நாட்டினுடைய அதிகார மட்டம் எங்குமே முஸ்லீம்கள் இல்லை, குறிப்பாக முஸ்லீம் பெண்கள் இல்லையே, ஏன் அதுக்கெல்லாம் சட்டம் கொண்டு வர மாட்டேற? அதுக்கெல்லாம் ரிசர்வேஷன் கொண்டு வா. முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் முதலில் வந்து எதிர்க்கக்கூடிய கட்சி பாஜக, கொடுக்க கூடாது என்று சொல்லக்கூடிய கட்சி பாஜக. ஏதாவது பாஜக அல்லாத கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் முஸ்லீம் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டால் நேரா நீதிமன்றத்துக்கு போய் அந்த இடஒதுக்கீட்டை முறியடிப்பதற்காக வாதாடக்கூடிய போராடக்கூடிய கட்சி பாஜக. அப்ப முஸ்லிம்கள் அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக கங்கணம் கட்டி அலைகிற கட்சி முஸ்லிம் பெண்களை அதிகாரப்படுத்துகிறோம் என்று சொன்னால் அது எவ்வளவு ஒரு ஏமாற்று நடவடிக்கை. அது உண்மையிலேயே அந்த சமூகத்தின் மீதான அக்கறையில் சொல்லப்படுவதா? அந்த பெண்கள் மீதான அக்கறையில் சொல்லப்படுவதா? இல்லை. ஆக முஸ்லிம் பெண்களின் மீது அக்கறை இருக்கிறது என்று காட்டி அதன் போர்வையில் அவர்கள் தங்களின் திட்டத்தை நடைமுறைப்படுத்திக் கொள்கிறார்கள். தங்களின் திட்டத்தை நடைமுறைப்படுத்திக் கொள்கிறார்கள். முத்தலாக், மூன்று தலாக் ஒரே நேரத்தில் சொல்லி முஸ்லிம் பெண்களை ஏமாற்றி விடுகிறார்கள் முஸ்லிம் ஆண்கள். அதனால் அந்த பெண்களை காப்பாற்றுவதற்காக நாங்கள் முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தோம் என்று சொல்கிறார்கள். தமிழ்நாட்டில் பார்க்கிறோம், இந்தியா முழுவதும் பார்க்கிறோம், ஆணவ கொலை நடக்கிறது. ஒரு இந்து பொண்ணு ஒரு இந்து பையனை கல்யாணம் பண்ணதுக்காக ஆணவ கொலை நடக்குது, ஹானர் கில்லிங். ஒரு இந்து பொண்ணு இந்து பையனை கல்யாணம் பண்ணதுக்காக எத்தனையோ இந்து பெண்கள் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணை திருமணம் செய்ததற்காக இந்து ஆண்கள் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முத்தலாக்ல ஒரே நேரத்தில் மூணு தலாக் சொல்லி பெண்கள் பாதிக்கப்பட்டால் அந்த பெண்களுக்கு நியாயம் கொடுக்க வேண்டும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் இங்கே பெண்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள் திருமணம் செய்ததற்காக, சாதி மாறி திருமணம் செய்ததற்காக. ஆணவ கொலை தடுப்பு சட்டம் கொண்டு வா என்று உச்ச நீதிமன்றம் எத்தனையோ முறை சொல்லிவிட்டது.
ஆனால் அதன் பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டார் மோடி, அந்த பக்கம் திரும்பி கூட படுக்க மாட்டார், பார்க்க மாட்டார். அப்ப இந்து பெண்கள் பாதிக்கப்படுகிறார்களே, அவர்களை காப்பாற்றுவதற்கு உனக்கு என்ன சட்டம் வைத்திருக்கிறாய், அதற்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறாய்? கிடையாது. அப்ப இவர்களுடைய அந்த நோக்கம் என்பது முஸ்லிம்களை சீண்டி இந்து ஓட்டுக்களை ஒருங்கிணைக்க முடியுமா என்று பார்க்கிறார்கள். அப்படி வடமாநிலங்களை ஒருங்கிணைத்து காட்டினார்கள். அப்படித்தான் ராமர் கோயிலை திறந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசம் முழுவதும் அள்ளி எடுத்து விட வேண்டும் என்று நினைத்தார்கள். இந்தியா முழுவதும் அதை காரணம் காட்டி வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அதே உத்தரப்பிரதேசத்திலேயே, அதே அயோத்தியிலேயே, அதே பைசாபாத் தொகுதியிலேயே பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வி அடைந்தது என்பதுதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வரலாறு. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் அவர்கள் எண்பதுக்கு எண்பது பெற்றிருந்தால் அவர்கள் மெஜாரிட்டியோட ஆட்சியை பிடித்திருப்பார்கள் இந்த முறை. ஆனால் நிதிஷ்குமார் காலையும் சந்திரபாபு நாயுடு காலையும் கட்டிப்பிடித்துக் கொண்டு இன்றைக்கு இந்த ஆட்சியை நகர்த்த வேண்டிய ஒரு நெருக்கடியில் அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் உத்தரப்பிரதேசம் கொடுத்த அடி. உத்தரப்பிரதேசமே விழித்துக் கொண்டது என்றால் இந்தியா விழித்துக் கொள்ள எவ்வளவு நேரமாகிவிடும். அயோத்தியே பதிலடி கொடுத்து விட்டது என்றால் ஒட்டுமொத்த இந்தியாவும் பதிலடி கொடுப்பதற்கு எவ்வளவு நேரமாகிவிடும். எனவே அவர்கள் ஒன்றும் வீழ்த்த முடியாத சக்தி அல்ல, அவர்கள் ஒன்றும் அசைத்து பார்க்க முடியாத கட்சி அல்ல. வேளாண் சட்டத்தை கொண்டு வந்த போது ஒரு புள்ளி கூட கமா கூட மாத்த மாட்டோம்னு சொன்னாங்க. நாங்க ஒரு முடிவு எடுத்துட்டா எங்க பேச்ச நாங்களே கேட்க மாட்டோம்னு சொன்னாங்க. அந்த விஜய் டயலாக் வரும்ல படத்துல, ஒரு முடிவு எடுத்துட்டு அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டாரு அப்படின்னு, அது மாதிரி அவங்க. ஆனால் அவர்கள்தான் எளிய விவசாயிகளின் போராட்டத்திற்கு பணிந்தார்கள் என்பது வரலாறு. எளிய மக்களின் போராட்டம் வலிமையானது. விவசாயிகள் எளியவர்கள். அந்த எளிய மக்களின் வீரஞ்செறிந்த போராட்டம் பாஜகவை வீழ்த்தியது. அதுபோல உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எளிய மக்களின் தேர்தல் முடிவு பாஜகவை வீழ்த்தியது. அதுபோலத்தான் இந்த போராட்டத்தையும் இன்றைக்கு எளிய மக்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள், விளிம்பு நிலை மக்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் கட்டாயம் வெல்லும், அவர்கள் வீழ்த்தப்படுவார்கள். வீழ்த்தப்படுவதற்கு அச்சாணிதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்து அவர்களுக்கு எதிராக வலுத்திருக்கிற குரல். அவர்களோடு எத்தனை பேர் சேர்ந்தாலும் அவர்களும் வீழ்த்தப்படுவார்கள். அவர்களுக்கு ஆதரவாக எத்தனை பேர் தனியாக கடை விரித்தாலும் அவர்களும் வீழ்த்தப்படுவார்கள். இந்த மக்களுக்கு தெரியும், ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்களுக்கு தெரியும், ஒட்டுமொத்த மக்களுக்கு தெரியும் தங்களுடைய நண்பன் யார், எதிரி யார் என்பது, எதிரிக்கு துணை போவது யார் என்பது தெரியும். எனவே தமிழ்நாட்டு மக்கள் குறிப்பாக இந்த வரக்கூடிய தேர்தலில் நாம் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தீர்க்கமான முடிவு எடுக்க வேண்டும். மிக முக்கியமான ஒரு நெருக்கடியான காலகட்டம் இது.
இந்த காலகட்டத்தில் நாம் எடுக்க போக முடிவு அது இந்தியாவினுடைய போக்கை மாற்றியமைக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினான்கில் மோடியை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தி அவர்கள் களத்தை சந்தித்தார்கள். இந்தியா முழுவதும் அவர் வெற்றி பெற்றார்கள். தமிழ்நாடு அவர்களை தோற்கடித்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மீண்டும் வந்தார்கள். இந்தியா முழுவதும் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். தமிழ்நாடு தோற்கடித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மீண்டும் மோடி பிரதமரானார். மூன்றாவது முறை இந்தியா முழுவதும் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். தமிழ்நாடு தோற்கடித்தது. மோடி மூன்று முறை பிரதமராகி இருக்கிறார். நூறாண்டு கால ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய வெற்றி விழாவில் அவர்கள் இதை வரலாற்று சாதனையாக எழுதும் போது தமிழ்நாட்டிற்கு மட்டும் அதில் பங்கே கிடையாது. மோடியை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்தியதில் தமிழ்நாட்டிற்கு பங்கே கிடையாது. இருபத்தி ஆறில் அவர்களோடு சேர்ந்தவர்களும் அதுபோன்ற நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். இருபத்தி ஒன்பதிலும் அதுபோன்ற நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். அந்த வகையில் இந்த போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்றென்றும் ஆதரிக்கிறோம். நாங்களே களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறோம். எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் வீரஞ்செறிந்த சிறுத்தையாய் கர்ஜித்து வந்திருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கர்ஜிக்கிறோம். நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன். ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.